Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைய உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு சைடிஷ் ரெசிபி தான் போட்டிருக்கேன். ரெசிபியை நீங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அதுக்கு மட்டும் இல்லாம லஞ்சுக்கு சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப சிம்பிளான காலிஃபிளவர் பொட்டோட்டோ கிரேவி தான் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி நம்ம ரெடி பண்ணிட்டா மார்னிங் சாப்பிட்டுக்கலாம், எடுத்துக்கலாம், மதியானம் லஞ்சுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான கிரேவி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு நான் ஒரு மிக்ஸி எடுத்திருக்கேன். இல்ல சின்ன துண்டு இஞ்சி போட்டிருக்கேன், பூண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நெழுக அரைச்சிட்டு வந்துட போறேன். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இருந்தாலும் நீங்க டேரெக்டா சேர்த்துக்கலாம். இது ஒரு பாத்திரத்துல மாத்திட்டேன். இப்போ அதே மிக்ஸ் ஜார்ல ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ காலிஃபிளவரை கொதிக்கிற தண்ணியில உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கேன். காலிஃபிளவர் சுத்தம் பண்றதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஒரு பேன் வச்சிருக்கேன். பேன்ல எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில பட்டை, ஒரு பிரியாணியில ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். இது கூடவே வெங்காயம், அரைச்ச வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வரும். உங்களுக்கு நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் நீங்க வறுத்து விடணும். பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கி விட்டுனே இருங்க. அடுப்பு சிம்ல இருக்கட்டும். உங்களுக்கு வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வர ஆரம்பிக்கும். பச்சை வாசனை போயிடுச்சு ரெண்டு நிமிஷத்துல. இப்ப நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியும் நல்லா உங்களுக்கு கலர்லாம் மாறி அதில் இருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இங்க பாருங்க, ஒரு த்ரீ மினிட்ஸ் பொறுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி இருக்க தண்ணி பதெல்லாம் போய் இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்ப இது கூடவே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா போட்டிருக்கேன். கூடவே நான் இது கூடவே கலருக்காக ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இது ஆப்ஷன் தான், நீங்க வேணா விட்டுடலாம். சால்ட் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மசாலாலாம் சேர்ந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி டைம்ல இதுக்கு நான் ஒரு கால் கப் தயிர் ஊற்றிருக்கேன். தயிர் ரொம்ப புளிச்சும் புளிக்காமையும் பார்த்துக்குங்க. திட்டமான பதத்துல இருந்தால் தான் உங்களுக்கு கிரேவி நல்லா இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. தயிர் சேர்ந்து நல்லா கிளறி வர ஆரம்பிக்குது. தயிர் நல்லா கலஞ்சி நல்லா எண்ணெய் விடுற பக்குவத்துல வரும்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு காலிஃபிளவரும் சேர்த்துக்கிறேன். நான் உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. காய் நல்லா கூட்டாய் வந்த உடனே உப்பு பதம் பார்த்துட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி மூடி வச்சிருங்க. ஒரு நல்லா ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் கொதிச்சு வந்துச்சுன்னா உங்களுக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டுனா உங்களுக்கு சூப்பரான சைடிஷ் சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரிக்கு மட்டும் இல்லாமல் சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளான ஈஸியான கிரேவி தான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.